இன்னும் என்னை வெகு தூரம் கூட்டி செல்லையா, ஜென்மம் பல உன் பாட்டை கேட்க சொல்லையா, இன்னும் என்னை வெகு தூரம் கூட்டி செல்லையா, ஜென்மம் பல உன் பாட்டே கேட்க சொல்லையா. இசைஞானி இளையராஜா என்னை ஆளும் இதய ரோஜா, இசைஞானி இளையராஜா என்னை ஆளும் இதய ரோஜா.
பாடகர் அறிவு அண்ட் டீம் டெடிகேட் பண்ணி பாடின பாடலை கேட்டு இளையராஜா அவர்கள் சந்தோஷத்துல சொக்கி போய் நின்ன தருணம் தான் இது. சிங்கர் அறிவோட தி அம்பாசா பேண்ட் ஸ்டுடியோக்கு இசைஞானி இளையராஜா விசிட் பண்ணி அங்கே இருந்த எல்லாருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. சிங்கர் அறிவோட முழு பெயர் அறிவரசு கலைநேசன். இவர் சிங்கரா மட்டும் இல்லாம ரேப்பர் மற்றும் பாடலாசிரியராகவும் இருக்காரு. இவர் திரு அம்பேத்கரோட பேர்ல தான் தி அம்பாசா பேண்ட் அப்படிங்கிற ஒரு மியூசிக்கல் பேண்டை ரன் பண்ணிக்கிட்டு வராரு. அந்த ஸ்டுடியோக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் போயிருந்தப்ப இன்னும் என்னை வெகு தூரம் கூட்டிச் செல்லையா அப்படின்னு கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடிங்கிற இளையராஜா அவர்களோட பாட்டு வரிகளையே மாத்தி பாடி அவரை குதூகலப்படுத்தியிருக்காங்க. சிங்கர் அறிவு தன்னோட டீமோட சேர்ந்து இசைஞானிக்கு பாடி அசத்தின இந்த பாடல் வீடியோவை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அவர் சில மணி நேரத்துக்கு முன்னாடி பதிவிட்டிருக்காரு. அவர் அதுல பேரிசை பெருமகனார் இசைஞானி இளையராஜா அவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட தருணம் அப்படிங்கிற கேப்ஷனை அந்த வீடியோக்கு கீழே மென்ஷன் பண்ணி போட்டிருக்காரு. இந்த ஒரு மொமெண்ட் இசைஞானி இளையராஜா அவர்களோட மனசை ரொம்பவே நெகிழ வச்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த குறிப்பிட்ட வீடியோ சோஷியல் மீடியாலையும் வைரல் ஆகிட்டு வருது.